அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பிஸ்மி நாட்டு மருந்தில் ஒரு சூப்பரான ஸ்கின் கேர் ப்ராடக்ட் தான் பார்க்க போகிறோம். இப்போ மோஸ்ட் ஆஃப் பீப்புளுக்கு இருக்கிற ஸ்கின் ப்ராப்ளம்க்கு என்ன ஒரு கெமிக்கல் face wash யூஸ் பண்ணாலுமே இன்னும் அதிகமாக ஃபேஸ் டேமேஜ் தான் ஆகுது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் நம்மளுடைய face wash யூஸ் பண்ணுறதுனால pimples, black marks, pigmentations, acne எல்லாமே சரியாயிடும். எந்த கெமிக்கலும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு ஸ்கின் வேணும், நேச்சுரலான க்ளோ கிடைக்கணும், பிரைட்னர் ஆகணும், ஸ்கின் ரொம்ப சாஃப்டாக இருக்கணும், பிம்பிள்ஸ், பிளாக் மார்க்ஸ் எல்லாம் போகணும் அப்படின்னா நம்மளோட ஃபேஸ் வாஷை நீங்கள் ஒரு தடவை யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த face wash எப்படி யூஸ் பண்ணுறது நான் இப்போ யூஸ் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். நீங்களே பாருங்கள், அந்த ரிசல்ட் உங்களுக்கு பிடிச்சி நீங்களும் வாங்க ஆரம்பிச்சிடுவீங்க. நான் இப்போ நம்மளோட face wash கூட மில்க் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் milk, water, curd, potato juice இந்த மாதிரி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரோஸ் வாட்டர் இந்த மாதிரி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஃபேஸ் டெக்ஸ்சர் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை வந்து உங்கள் ஃபேஸில் நல்லா மசாஜ், ஒரு நல்ல ஜென்டில் மசாஜ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நீங்கள் இதை வந்து வாஷ் பண்ணிடுங்க. கோல்ட் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு சொல்லி. இந்த மாதிரி உங்களுக்கும் ஸ்கின் நல்லா பிரைட் ஆகணும், உங்கள் ஸ்கின் நல்லா ஹெல்த்தியாக நேச்சுரலாக இருக்கணும்னா உங்களுக்கும் நம்மளோட ப்ராடக்ட் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.